ஒரு வீட்டில் நடந்த உண்மைங்க அது. நான் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் வந்து ஒரு இடம் காலியாக இருந்துச்சு, ஆணி அடிச்சிருச்சு, ஒன்றும் படம்லாம் இல்லை. அதை பார்த்துட்டு நான் ஒன்றும் கேட்கவே இல்லை. அந்த வீட்டுக்காரம்மாவே சொன்னாங்க,
ஆஹ் ஐயா ஒரு சின்ன டவுட்டுங்க ஐயா.
ம்
இப்போ வீடுகளில் வந்து இந்த யானை படம் குதிரை படம்லாம் வைக்கிறாங்களே, இல்லை யானை சிலை குதிரை படம் ஏழு குதிரை படம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வீட்டில் வைக்கலாமா வேணாமா?
வைக்கலாம், யானையை தான் வைக்கக்கூடாது, யானை படம் வைக்கலாம், தப்பு என்ன இருக்குது?
இல்லை இல்லை.
ஏம்மா நம்ம வந்து வேண்டாத வேலைகளை, அதுதான்மா வேண்டாத வேலைகளை நிறைய வச்சுருக்கோம். வள்ளலார் ஒன்று சொல்லிக்கிறாரு, கண்மூடி பழக்கமெல்லாம் மண்மூடி போகன்னு. நீங்கள் அதை கடைப்பிடிச்சுக்கோங்க. ஒரு ஒரு வீட்டில் நடந்த உண்மைங்க அது. நான் வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் வந்து ஒரு இடம் காலியாக இருந்துச்சு, ஆணி அடிச்சிருச்சு, ஒன்றும் படம்லாம் இல்லை. அதை பார்த்துட்டு நான் ஒன்றும் கேட்கவே இல்லை. அந்த வீட்டுக்காரம்மாவே சொன்னாங்க, இல்லை இங்கே ஒரு நல்ல ஒரு ஃபோட்டோ இருந்தது, கிருஷ்ணன் புல்லாங்குழல் ஊதுற மாதிரி. இந்த பக்கத்து வீட்டு பாட்டி சொன்னாங்க, இதை எடுத்துருமா, இதை வச்சுன்னா குடும்பத்தையே ஊதிருன்னாங்க. பயந்து எடுத்து போட்டேன்னாங்க. தேவையில்லாத நான் கூட ஒன்றுமே சொல்லலை, அதெல்லாம் செய்யாதமானா கூட ஒன்றும் சொல்லலை. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டேன், அட பாவமே, நீ ரசிக்கக்கூடிய நீ விரும்பக்கூடிய ஒரு உருவத்தை ஒரு படத்தை தாராளமாக வைக்கலாம். அதை பார்த்து உனக்கு மனசில் ஒரு சந்தோஷம் ஏற்பட்டால் அது உனக்கு நன்மையை செய்வதாகத்தான் அர்த்தம். இதில் நீ யானையை வை, குதிரையை வை, இல்லை ஓம் போட்டாவையே வை, எது வச்சாலும் தப்பு இல்லைம்மா. அது இதனால ஒன்றும் இல்லைம்மா. ரசனைக்குரியதை தாராளமாக வைக்கலாம்.